பொங்கலுக்கு புதுப்பாய் வாங்கணும், போய் வாங்கிட்டு வாங்கன்னு அம்மா சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லி அப்படி நாம போன இடம் தான் பொட்டல் புதூரில் இருக்கிற பாய் கடை. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நெய்யப்படக்கூடிய பாய்கள் உலகம் முழுவதும் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படி பண்ணுறாங்கங்கிற வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கோரைப்பாய்களை அந்த கோரைகளை வயல்கள்லேருந்து அறுத்து அது அது கரெக்டாக லெவல் பண்ணி காய வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மிஷினில் கொடுத்து ரெண்டு பக்கமும் கோரைகளை லெவல் செஞ்சுக்கிறாங்க. ரெண்டு பக்க கோரையும் லெவல் செஞ்சதுக்கப்புறம் அதை கெட்டு ஒன்று போல் கெட்டி கெட்டி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த கோரைகளை பிரித்து அதுக்கு தேவையான ரசாயன கலவைகள் என்ன கலர் தேவையோ அந்த கலர் சாயம் பூசுறாங்க. சாயம் பூசினதுக்கு அப்புறம் மிஷினில் இது நெய்யப்படுகிறது. இப்போ இப்படி நெய்யப்படக்கூடிய பாய்கள் ரெண்டு விதமாக நெய்ய நெய்கிறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா நூலை வச்சு நெய்யறாங்க, இன்னொன்று ட்வைனை வச்சு நெய்யறாங்க. இப்போ போயிட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா ட்வைனை வச்சு தான் நெஞ்சிட்டு இருக்காங்க. இவ்வாறு நெய்யப்படக்கூடிய பா பாய்களை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தது இந்த பாய்கள் நெஞ்சதுக்கு அப்புறம் அதில் இருக்க பிசுறெல்லாம் எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் அது ரெண்டு பக்கமும் அதுக்கு தேவையான அளவுக்கு ஓரம் அடித்து அதை மிஷின்லேயும் செய்கிறாங்க, கைத்தையலும் பண்ணுறாங்க. ரெண்டு பக்கமும் துணிகளை கொடுத்து ஓரம் அடித்து விற்பனைக்கு ஒன்று போல் கொண்டு வராங்க. இப்படி சைஸ் வாரியாக கலர் கலராக எல்லா வகையான பாய்களும் இங்கே விற்பனைக்கு இருக்கு. இங்கே விற்கப்படும் பாய்கள் உலகம் முழுவதும் சப்ளை செய்ய.